Global நேயர்களுக்கு சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. கடந்து சென்ற மணித்தியாலங்களுக்குள்ள உலகத்தில் நடந்த முக்கியமான சம்பவங்களை பார்ப்போம். இந்த வகையில் தற்போது ஐக்கிய நாடுகள் சபையில் உலக நாடுகள் ஒன்று கூடி மகாநாடுகள் நடத்துகின்றது. இந்த மகாநாட்டில் முக்கிய ஒரு சூடான விஷயமாக பாலஸ்தீனம் என்ற ஒரு நாடு தனிநாடாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பது சம்பந்தமான ஓங்கி ஒலிக்கின்றது. இந்த மகாநாட்டில் கலந்து கொள்ளும் 80% மேற்பட்ட நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்போம் என்று குறிப்பிட்டது. இந்த வகையில் நேற்று டொனால்ட் ட்ரம்ப் உரையாற்றினார். அவருடைய கருத்தில் பாலஸ்தீன சுதந்திரம் என்பது தற்போது கிடையாது, அங்கு அமைதியான சூழல் என்ற ஒன்று ஏற்பட்டால் தான் பாலஸ்தீன தனிநாடு பற்றி பேசலாம், அங்கு அமைதியான நிலைமை இல்லை. அதாவது அவருடைய குற்றச்சாட்டு நேரடியாக ஹமாஸின் மீது சுமத்துவது போல்தான் இருந்தது. அதாவது காசா பாலஸ்தீன அமைதிக்கு இந்த ஹமாஸ் தான் பங்கம் விளைவிக்கின்றார்கள் என்பது போலத்தான் அவருடைய பேச்சு நேற்று ஐக்கிய நாடுகள் சபையில் இருந்தது. இந்த வகையில் தான் டொனால்ட் ட்ரம்ப் சொல்றாரு, தற்போது பாலஸ்தீனத்துக்கு சுதந்திரம் கொடுத்தா அது ஹமாஸுக்கு பிரைஸ் கொடுத்தது போல ஆகிவிடும், ஆகவே பாலஸ்தீனம் தனிநாடு என்ற கதை சரி வராது என்பது போல அவர் அங்கு பேசினார். ஆனால் அங்கு உள்ளவர்களுடைய முகம் டொனால்ட் ட்ரம்புடைய பேச்சை கேட்டு ஒரு வகையான மாற்றத்தை வெளிப்படுத்தியது என்று சிலர் எழுதியுள்ளார்கள். இது இவ்வாறு இருக்கும் போது இன்று இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு பேசுவதற்குரிய நாளாக காணப்பட்டது. வழமை போல காலையில் எல்லா நாட்டு அங்கத்தவர்களும் பிரதிநிதிகளும் சபைக்கு வந்து அமர்ந்தனர். அந்த வேளை பெஞ்சமின் நெத்தன்யாகு மிகவும் மரியாதையாக மேடைக்கு ஏறி பேச ஆரம்பித்த போது ஐக்கிய நாடுகள் சபைக்கு வந்த 75% வீதமானோர் சபையை விட்டு வெளியேறியதாக செய்திகள் பரவலாக வந்து கொண்டிருக்கிறது. இவரெல்லாம் ஒரு மனிதனா என்று கேட்கின்றது போல அங்கு உள்ளவர்கள் சபையை விட்டு வெளியேறிய காட்சிகள் வந்து கொண்டிருக்கின்றது. இது மாத்திரமில்லாமல் அவர் அங்கு சபையில் பேச எத்தனித்த போது அங்கிருந்த சிலர், அதாவது பார்வையாளராக இருந்தவர்கள், அவரை அவமானப்படுத்துவது போல ஹூ என்றெல்லாம் சத்தமிட்டு கூச்சலிட்டனர். இதனால் சபைக்கான பொது அதிகாரிகள் சைலன்ஸ் சைலன்ஸ் என்று தங்களது கைத்தடிகளால் மேசையில் அடித்த போது நெத்தன்யாகு தனது பேச்சை ஆரம்பிக்கலாம் என்று மிஸ்டர் பிரசிடென்ட் மிஸ்டர் பிரசிடென்ட் என்று ஆரம்பித்த வேளையெல்லாம் அங்கிருந்து ஹூ சத்தமும் கூச்சலிட்ட சத்தமும் ஐநா சபையை விட்டு வெளியேறும் பிரதிநிதிகளும் என்ற காட்சிகளை காணக்கூடியதாக இருந்தது. இது உலகத்திலே இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய அவமானம் என்று குறிப்பிடலாம். சர்வதேச மட்டத்தில் தற்போது இஸ்ரேலுக்கு ஏற்பட்டுள்ள ஒரு கேவலமான நிலை என்பதை இது எடுத்து காட்டுகின்றது. இஸ்ரேலிய அரசியல்வாதிகளின் முடிவுகள் முழு இஸ்ரேலிய மக்களையும் இழிவாக்கி விட்டதை இந்த ஐக்கிய நாடுகள் சபை கூட்டத்தில் காணக்கூடியதாக இருந்தது. நிச்சயமாக இந்த நிகழ்ச்சியை இஸ்ரேலிய சார்பு ஊடகங்கள் என்ன செய்வார் என்று சொன்னால் மிக சின்னதாக காட்டிவிட்டு அங்கு அவருக்கு சார்பாக இருந்தவர்களை மாத்திரம் காட்டி நெத்தன்யாவுடைய ஸ்பீச்சை இன்று தொலைக்காட்சிகளில் ஒலிபரப்பாக்குவார்கள். ஆனால் எது எப்படியோ இன்று ஐக்கிய நாடுகள் சபையில் இஸ்ரேலுக்கு நடந்த அவமானம், அதாவது பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கு நடந்த அவமானம் வரலாறுகளில் பதியப்படும். இது இவ்வாறு இருக்க இத்தாலி போன்ற நாடுகள் எல்லாம் இந்த பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கு, அதாவது இஸ்ரேலுக்கு சார்பான நாடுகள், அவங்களோட நிலப்பாடு எப்படி இருந்ததுன்னு சொன்னா, இந்த முறை ஐக்கிய நாடுகள் சபையில் பாலஸ்தீன சுதந்திர கருத்துக்கு இடமளிக்கவே கூடாது, பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கு சார்பாகவே தாங்கள் இருக்க வேண்டும் என்று இத்தாலிய அரசாங்கம், அரசியல் கட்சிகள் விரும்பிக் கொண்டிருந்தது. ஆனால் அங்குள்ள பொதுமக்களோ சென்ற ஒரு வார காலமாக எடுத்த மிகப்பெரிய அதிரடியான போராட்டங்களில் இத்தாலிய அரசாங்கம் நடுங்கி போய்விட்டது. லட்சக்கணக்கான மக்கள் இத்தாலிய ரோம் நகரில் ஒன்று கூடி பாலஸ்தீனத்தை சுதந்திர நாடாக ஐக்கிய நாடுகள் சபையில் பிரகடனப்படுத்து என்று மிகப்பெரிய கோஷங்களை மக்கள் அலைகள் இத்தாலியில் எழுப்பிய போது அதனை எதிர்த்து அங்குள்ள இராணுவமும் போலீசும் மக்களோடு மோத முற்பட்ட போது அது கலவரமாக மாறி இத்தாலியுடைய நகரங்கள் 2 வாரங்களாக சேதமடைந்திருந்த காட்சிகளை நாம் காணக்கூடியதாக இருந்தது. அதாவது இத்தாலியில் ரோமில் மாத்திரம் நடக்கவில்லை, இத்தாலியுடைய பல ஊர்களில் கடுமையான போராட்டம் நடந்துள்ளது. அவற்றின் சில காட்சிகளை எங்களது டெலிகிராம் சேனலில் பதிவிடுகிறோம். அந்த காட்சிகளை காண்பிக்க முடியாது, காரணம் அவை வன்முறையோடு சம்பந்தப்பட்ட காட்சிகள். மக்கள் வீதிகளில் ஆர்ப்பாட்டம், வாகனங்களுக்கு கல்லடித்தல், கதிரை மேசைகளை வீசுதல், இப்படி கண்ணாடிகளை உடைத்தல், பல நிகழ்ச்சிகள் அங்கு நடக்குது. இவ்வாறு கடுமையான கோபத்தில் அரசாங்கத்துக்கு எதிராக போராடினார்கள். அந்த காட்சிகளில் சிலவற்றை எனது டெலிகிராம் சேனலில் பதிவிட்டுள்ளேன். இதற்கு பிறகு என்ன நடந்ததுன்னு சொன்னால், ஐக்கிய நாடுகள் சபைக்கு சென்ற இத்தாலிய பிரதிநிதிகள் தங்கள் கருத்துக்களை இவ்வாறு பதிவிட்டுள்ளனர். அதாவது 2025ஆம் ஆண்டு பொது சபையில் இரு நாட்டு தீர்வு சார்ந்த தீர்மானத்துக்கு இத்தாலி ஆதரவு அளிக்கிறது. அதாவது அதோட விளக்கம் என்னன்னு சொன்னால், பாலஸ்தீனமும் இஸ்ரேலும் அமைதியான முறையில் இரு தனி நாடுகளாக வாழும் உரிமை உண்டு என உறுதி செய்யும் ஆவணத்திற்கு இத்தாலி வாக்களித்தது. ஆனால் பாலஸ்தீனத்தை தனி நாடாக நேரடியாக நாங்கள் அங்கீகரித்ததாக அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று செய்திகள் குறிப்பிட்டது. அதாவது மக்கள் கொடுத்த பிரஷர்ல இத்தாலிக்கு ஒன்றும் செய்யலாதுன்னு சொல்லி ஏட்டு சுரக்காய் வேலையை செய்திக்கிறாங்க. ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது என்ற மாதிரி ஒரு வேலையை தான் இப்போது ஐநா சபையில் இத்தாலி செய்துள்ளது. இது எவ்வாறெல்லாம் ஐக்கிய நாடு சபையில் நடந்து கொண்டிருக்கும் போது காசா கல்லறைகள் தோண்டுவதை நிறுத்த முடியவில்லை என்று செய்திகள் குறிப்பிடுகிறது. தினமும் தினமும் புதிய புதிய பல நூறு ஜனாசாக்கள் அடக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. உயிருள்ளவர்கள் ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு தப்பி ஓடிக்கொண்டிருக்கின்றனர். அவர்களுடைய உள்ளங்களில் இருப்பது எப்படியாவது இந்த போர் நிறுத்தப்படாதா என்று அவர்கள் ஏங்குவதாக இந்த செய்திகள் குறிப்பிடுகிறது. இன்று ஐக்கிய நாடுகள் சபையில் பல நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்திருப்பது உண்மையானதுதான். அது ஒரு வரலாற்றில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. ஆனால் காசா மக்களுடைய கண்ணீரும் சிதைவுகளும் ஓய்ந்த பாடில்லை. அவர்களுக்கு இப்போது தேவை போர் நிறுத்தம் வேண்டும் என்பதுதான். ஆயிரக்கணக்கான மக்கள் பசி, பயம், உயிர் பிழைப்பு என்று போராடுகின்றார்கள். எங்களுக்கு நாங்கள் மரியாதையோடு வாழும் உரிமை எங்களுக்கு வேண்டும். இப்போதைக்கு உயிர் காக்கும் போர் நிறுத்தத்தை செய்து தாங்கள் என்று அங்குள்ள மக்கள் வேண்டுவதை அல் ஜசீரா போன்ற காணொலிகளில் தற்போது வெளிவந்து கொண்டிருப்பதை காணக்கூடியதாக உள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையில் பேசுவார்கள், வாய் நிறைய சாப்பிடுவார்கள், குடிப்பார்கள், எழுத்து வடிவில் இருக்கும், போய்விடுவார்கள். காசாவில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடங்களும் வாயினால் சொல்ல முடியாது என்ற ஒரு நிலை அங்கு காணப்படுகிறது. நேற்றைய ஒரு மீடியாவில் காசா முழுக்க மக்களிடம் பொதுவாக ஒரு பேட்டி எடுத்துள்ளனர். அவர்கள் சொன்ன அனைத்து கருத்துக்களிலும் ஒரு பொதுவான கருத்து மிக அதிகமான கருத்து என்னென்று சொன்னால், இப்போதைக்கு எங்கள் உயிரை காப்பதற்கு போர் நிறுத்தம் செய்து தாருங்கள், குண்டு வீச்சுக்கள சத்தமும் காய அடைந்தவர்களின் கதறல்களும் பயந்து நடுங்கும் சிறுவர்களும் குழந்தைகளும் உயிருக்காக போராடும் மனிதர்களும் என்ற சதா காட்சி மிக கொடூரமாக உள்ளது என்பதை நாம் காணக்கூடியதாக உள்ளது. உண்மை என்னவென்றால் பாலஸ்தீனம் என்பது உலக வரைபடத்தில் தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு நாடு இல்லை. அதை தற்போது உலக நாடுகள் அங்கீகரிக்க தொடங்கிவிட்டன. ஆனால் காசாவின் நிலைமை இன்னும் கொடூரமாகத்தான் உள்ளது என்று அங்கிருந்த ஒரு வயோதிபர் ஊடகத்துக்கு பேட்டியளித்ததை காணக்கூடியதாக இருந்தது. அடுத்த செய்தியாக ஈரான் தொடர்பான ஒரு செய்தி. அதாவது ஈரானில் ஒரு கடிதம் வந்திருக்குது. அது என்ன கடிதம்னு சொன்னால், ஈரானில் இருக்கிற 3 உயர்நிலை அதிகார அமைப்புக்கு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது. அந்த கடிதம் பற்றிய செய்தி தான் இது. அதாவது 3 உயர்நிலை அதிகார அமைப்புன்னு சொன்னால் ஈரான் அரசாங்கம், அடுத்தது ஈரானுடைய நீதித்துறை, அடுத்தது ஈரானுடைய பாராளுமன்றம். இது மூன்றுக்கும் கடிதம் ஒன்று கிடைத்துள்ளது. அந்த கடிதத்தை பிரித்து பார்த்தா ஈரான்ட 71 பாராளுமன்ற உறுப்பினர்கள் கையொப்பம் இடப்பட்டு ஒரு கடிதத்தை எழுதியிருக்கின்றார்கள். இந்த வகையில் அந்த கடிதத்தில் இருந்த முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? 2010ஆம் ஆண்டு எமது உச்ச தலைவரான அலி கொமைனி வெளியிட்ட ஒரு கருத்தை இந்த அரசாங்கமும் பாராளுமன்றமும் நீதித்துறையும் மீள் பரிசீலனை செய்ய வேண்டும் என்று அந்த கடிதத்தில் தலைப்பிடப்பட்டு கடிதம் எழுதப்பட்டுள்ளது. அதாவது அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்குது, 2010ஆம் ஆண்டு அலி கொமைனி அவர்கள் வெளியிட்ட அணு ஆயுதங்களை பற்றிய ஃபத்வா அது மறுபரிசீலனை செய்யப்பட வேண்டும், அந்த ஃபத்வா தற்போது காலத்துக்கு உகந்ததல்ல அப்படின்னு சொல்லி வார அந்த கடிதம் மேலும் குறிப்பிடுது, இப்படியான ஒரு ஃபத்வாவினால் ஈரான் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகிய நிலைமையில் காணப்படுகிறது. அணு ஆயுதங்களை உருவாக்கி வைத்து பராமரிப்பது என்பது வேறு, தற்பாதுகாப்புக்காக உருவாக்குவது என்பது வேறு என்று அந்த கடிதம் விளக்கம் செய்கிறது. தற்போது சர்வதேச மட்டத்தில் ஈரான் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியுள்ளது. ஈரான் தற்போது அணு ஆயுதத்தை உற்பத்தி செய்து தற்பாதுகாப்புக்காக சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் கையொப்பமிட்டு அரசாங்கத்தின் உயர் மட்டங்களுக்கு கடிதம் அனுப்பியுள்ளதாக இந்த தகவல் தெரிவிக்கிறது. அதாவது இந்த ஃபத்வாவை நீங்க வாபஸ் பெறுங்க, என்ட்ரி செய்யப்பட்ட அணு எங்களிடம் இருக்கிறது, இப்போது இஸ்ரேல் போன்ற பல நாடுகளால் எங்களுக்கு அச்சுறுத்தல் வந்துவிட்டது, உடனடியாக அணுகுண்டை தயாரிங்கள், தயாரிப்பதற்கு இந்த ஈரானுடைய ஆன்மீக தலைவர் எங்களுக்கு அனுமதி தர வேண்டும் என்பதை வலியுறுத்தி எழுதப்பட்டு இந்த கடிதம் கையளிக்கப்பட்டுள்ளது. இது சர்வதேச செய்திகளில் முக்கிய ஒரு பேசுபொருளாக இருக்கின்றது. அதாவது சில சர்வதேச செய்திகள் சொல்கிறது, ஈரானுக்கு அமைதியாக இருக்க விருப்பம் இல்லையாம், ஏதாவது அணுகுண்டு சம்பந்தமாக அவ்வப்போது அங்குள்ள அரசியல்வாதிகள் புரட்சிகள் செய்து ஈரான் மக்களை நிம்மதியாக இருக்க விட மாட்டார்களாம் என்று சில செய்திகள் இன்று வாசிக்கப்பட்டதை யூடியூப் தளத்தில் நான் இன்று அவதானித்தேன். இதேவேளை இந்த ஐரோப்பிய நாடுகள் கூறுகின்றன, ஈரானுடைய அணுத்திட்டம் சம்பந்தமான அமைதியான ஒரு தீர்வை ஈரான் ஏற்க மறுக்கிறது. இதனால் வரும் மாதம் அக்டோபர் தொடக்கம் இஸ்ரேல் ஈரான் மீது புதிய தாக்குதலை செய்யலாம் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளதாக இந்த செய்தி குறிப்பிடுகிறது. பாருங்க எப்படி மிரட்டுறான்னு பாருங்க.
ஐரோப்பா சொல்ற நிபந்தனைக்கு Iran இணக்கப்படாம இருக்கணும், இஸ்ரேல் உங்களுக்கு அடிப்பான் அப்படின்ட்டு பயங்காட்டுற மாதிரி செய்தியை வெளியிடுறாங்க. இதற்கு Iran தெளிவான விடை ஒன்றை அளித்துள்ளது. அதாவது ஈரானுடைய புரட்சிகர காவல்படை ரெவல்யூஷன் கார்டு இஸ்ரேல் எம்மை தாக்கினால் மிகவும் கடுமையான ஐரோப்பா இஸ்ரேல்களுடைய கற்பனைக்கு அப்பாற்பட்ட பதில் தாக்குதல்களை நாங்கள் வழங்குவோம், ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் என்று இந்த ரெவல்யூஷன் கார்டு பதில் அளித்துள்ளதாக இந்த செய்தி குறிப்பிடுகிறது. இப்படியெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தா Iran விடுவானா? அடுத்தது என்ன செய்றாங்கன்னு சொன்னா, உலக அணு சம்பந்தமான ஒப்பந்தத்திலிருந்து அண்மையில் உங்களுக்கு தெரியும் ரஷ்யா வெளியேறிட்டு, அதாவது நாங்கள் இதற்கு பிறகு அணு ஆயுதத்தை பயன்படுத்த மாட்டோம், அணு ஆய்வுகளை செய்ய மாட்டோம் என்ற சர்வதேச ஒப்பந்தத்திலிருந்து ரஷ்யா பகிரங்கமாக அறிவித்துவிட்டு வெளியேறிவிட்டது. இந்த வகையில் Iran அறிவிச்சிக்குது, நாங்கள் ரஷ்யாவோடு சேர்ந்து 8 புதிய அணுமின் நிலையங்களை அமைக்கப் போகின்றோம். அதில் 4 அணுமின் நிலையங்கள் புஷ்ஹர் என்ற நகரத்தில் ரஷ்யாவோடு சேர்ந்து உருவாக்கப் போகின்றோம் என்று அறிவித்துள்ளது. இந்த இடத்துல பாருங்க, ரஷ்யாவோடு சேர்ந்து இந்த அணுமின் நிலையம் அமைக்கப்படும் நேரத்தில் சென்ற முறை மாதிரி இந்த அமெரிக்கா அணுமின் நிலையங்கள் மீது குண்டு வீசினால் உலகத்தில் என்ன நடக்கும் என்பது அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் நன்கு உணர்ந்திருக்கும். சரி சகோதரர்களே, இறைவன் நாடினால் அடுத்த முக்கிய செய்திகளோடு மறுபடியும் உங்களை சந்திக்கின்றேன். இது global நூலகத்துடைய global டாக் நிகழ்ச்சி.